Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Huggies Kitchenல சுவையான கேசரி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள்: நெய், சர்க்கரை, ரவை, மில்க் மைட், ஃபுட் கலர், முந்திரி, உப்பு, ஏலக்காய். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிடலாம். பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் ரவை அதில் கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது லைட்டாக வறுத்தாச்சு. அதில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இன்னும் நல்லா மணல் மணலாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது அவ்வளோதான். இதை தனியாக கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி கேசரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சு அதில் 3 கிளாஸ் தண்ணி நான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதித்ததும் நான் நெய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். அதில் நெய் போட்டாச்சு. நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ரவையை அதில் மெது மெதுவாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா கிண்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு. இப்போது கால் மூடி பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றிருக்கேன். இது வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போது அதை லைட்டாக கிண்டி விட்டுறலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. நான் வந்து கேசரி பவுடர் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது முந்திரி பருப்பை தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போது நமக்கு தேவையான அளவு முந்திரி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் போட போகிறதில்ல. தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதியை நான் பாட்டிலில் போட்டுருவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திராட்சை சேர்த்துக்கலாம். நான் திராட்சை எடுத்துக்கல. இப்போது தாளிச்சாச்சு. இப்போது அந்த கேசரியில் அதை கொட்டிடலாம். நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கிண்டியாச்சு. இப்போ நான் வந்து 3/4 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதும் லைட்டாக லூஸ் ஆகும். இப்போது 1 ஸ்பூனு மில்க் மைடு ஊற்றிடலாம்.
இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுறலாம் ஃபுல்லாக. லாஸ்ட்டாக ஒரு 5 ஸ்பூன் நெய் இருக்குது, அதையும் சுற்றி ஊற்றிக்கிறேன். இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இறக்கி சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.